பள்ளத்தால் விபத்துக்கள் ஏற்படுவதால் உடனடியாக புதிய சாலை அமைக்க கோரி 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல். சாலையில் அணிவகுத்து நின்ற வாகனங்களால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மங்கலம் மாநில நெடுஞ்சாலையில் இருந்து அறிவொளி நகர், குருவாயூர் நகர் போன்ற பகுதிகளுக்கு செல்ல வாய்க்கால் ஓரமாக குறுக்கு மண் சாலை செல்கிறது. இந்த மண் சாலையில் திடீரென பள்ளம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் செல்லும் வாகனங்கள் விபத்துக்கு உள்ளாகிறது. மேலும் கடந்த மாதம் ஒருவர் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்து உள்ளார். சரக்கு வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டு உள்ளது. இன்று காலை பள்ளிக்கு செல்லும் 7 வயது சிறுவன் தவறி விழுந்து சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார் என கூறி உடனடியாக பொதுப்பணித்துறையினர் பாலம் அமைத்து 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இங்கு வந்து சாலை அமைக்க உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே சாலை மறியலை கைவிடுவோம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து தகவல் அறிந்த விரைந்து வந்த பல்லடம் போலீசார் சாலை மறியலை கைவிடக் கோரி சமரச போச்சு வார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சாலை மறியல் போராட்டத்தால் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன.
பொறுப்புல இருக்கிறோம். நாங்க பொதுமக்கள் சார்பா ஏன் உட்காந்துருக்க, தனித்தனியா கட்சியா பண்ணாம பொதுமக்களா உட்காந்துருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எங்களுடைய கோரிக்கை மேடம். ஏன்னா இது வந்து பிடபிள்யூ இன்னும் 2 மணி நேரம் உட்காந்தாலும் வரமாட்டாங்க மேடம். பஞ்சாயத்து நிர்வாகம் வரமாட்டாங்க. இல்ல நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல போய் நாங்க உட்காரணும் அப்படின்னா இந்த பாதைக்காக நாங்க அங்கேயே உட்கார தயாரா இருக்கிறோம். இல்ல மேடம், எங்களை நீங்க எங்களுடைய நிலையை புரிஞ்சுக்க. யாரோ ஒருத்தர் விழுந்து இறந்துட்டாங்கன்னா யாரு பொறுப்பேற்றுக்கணும் மேடம்? சரி மேடம், அதை நாங்க அது எண்ணமே எங்களுக்கு இல்லை மேடம். அது மறைச்சே வரமாட்டேங்கிறாங்களா மேடம்? மேடம் அன்னைக்கு மேடம் அன்னைக்கு அதே போலதான் மேடம் டிஎஸ்பி சார் சொல்றேன் மேடம், எங்களை வேணா அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, ரோட்ல உட்காந்து அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன காரணம் கேட்டா மேடம், உங்களுக்கு நாங்க முழுமையா காவல்துறைக்கு ஒத்துழைக்கிறோம். நாங்க எல்லாமே பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, நாங்க வந்து எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, இந்த இடத்துல ஒரு உயிர் போயிருச்சு, ஆல்ரெடி ஒரு உயிர் போயிருச்சு, பல்லடம் காவல்துறைக்கு தெரியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை விழுந்துச்சு, அது உண்மை செய்தி, நீங்க வேணாலும் எல்லாத்தையும் விசாரிச்சுக்கோங்க. லாரி ஒண்ணு கவுந்துச்சு, அதுக்கு சிஎஸ்ஆர் போட்டிருக்கிறோம். இப்படி எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இல்ல அரசு அதிகாரினால முடியலன்னு சொன்னா ஒட்டு மொத்தமா நாங்க வசூல் பண்ணி போடுறோம் மேடம். அதை அவங்க முடியலன்னு சொல்ல சொல்லுங்க. எங்களுடைய கேள்வி அதுதான், முடியலன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு நாங்க நைட்டு பாலம் கட்டுறோம் மேடம். அதுல எத்தனை லட்ச ரூபா வந்தாலும் ஒட்டுமொத்த அனைத்து அரசியல் கட்சியும் பொதுமக்களும் ஒன்றிணைஞ்சு நாங்க பண்றோம் மேடம். அவங்களால முடியலன்னு சொல்ல சொல்லுங்க, எங்களுடைய கோரிக்கை அதாங்க. சரிங்களா?
சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை வர சொல்லுங்க.
எங்க வாழ்வாதாரத்துக்கு வேற வழி தெரியல.
எல்லாமே கதை தெரியும்.
உட்காந்துட்டீங்க, பேட்டி கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ரோட்ல உட்காந்து வந்துருங்க இங்கிட்டு.
முஜீப் ரஹ்மான், அறுவழி நகர். இந்த அறுவழி நகர், குருவாயூரப்ப நகர், செந்தில் நகர், ரோஜா கார்டன் அந்த போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வசிச்சு வர்றாங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே கூலி தொழிலாளிகள், தினமும் கம்பெனி வேலைக்காக செல்றவங்க. இந்த பாதையில் தான் வந்து ஸ்கூல் வேனு, கம்பெனிக்கு போகிற வேனு, தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து சென்றுக்கிட்டு இருக்குது. இந்த சாலையோரத்தில் வந்து ஒரு பள்ளம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பள்ளம் வந்து ஏற்பட்டது. இந்த பள்ளத்தை வந்து சரி செய்யணும்னு சொல்லி போட்டு நம்ம ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்திலையும் சரி, அதே போல் வந்து பஞ்சாயத்து கூட்டத்திலையும் வந்து நம்ம தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். இதுவரையும் அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்தவில்லை. அதனால் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த வாய்க்காலுக்கு ஒட்டி இருக்கிற பகுதியில் வந்து ஒரு நபர் வந்து இறந்து உயிரிழந்திருக்குது. அதே போல் வந்து ஒரு லாரி, டைல்ஸ் லாரி வந்து குளிக்கிறதுக்காக வந்திருக்காரு. ரிவல்ஸ் எடுத்தப்ப அந்த குழிக்குள்ளே இறங்கி அந்த டைல்ஸ் லாரி ஃபுல்லாகவே சேதாரமாகி அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அழுது நாங்கள் இங்கே இருக்கிற மக்கள்லாம் காசு கொடுத்து அவரை வந்து தாட்டி விட்டோம். அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை வந்து அவங்க அப்பாவோட வந்து சரிஞ்சு கீழே விழுந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில் மீண்டும் ஒரு நபர் வந்து கீழே விழுந்திருக்காங்க. இதில் வந்து தொடர் பயணமாக இருக்குது இங்கே கீழே விழுகிறது. நாங்கள் அரசு அதிகாரிகள்கிட்ட தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். போன வாரத்தில் வந்து இதே இடத்துல ஊர் பொதுமக்கள் சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அன்றைய வந்து காவல்துறை ஆய்வாளர்கள்லாம் பேசி என்ன செஞ்சாங்கன்னா, நாங்கள் உடனே அதுக்கான பேச்சுவார்த்தை செஞ்சு நாங்கள் செஞ்சு தரண்டாங்க. காவல்துறைக்கு கட்டுப்பட்டு எங்களுடைய சாலை மறியல் அன்னைக்கு நாங்கள் கைவிட்டோம். மீண்டும் வந்து இன்னைக்கு காலையில் விழுந்திருக்கிறனால இது தொடர் இதாக இருக்குது. அடுத்த உயிர் இந்த இடத்துல போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த ஊர் பொதுமக்களின் சார்பாக வந்து சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள் நாங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிடுச்சு. காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் வந்திருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ஊராட்சி நிர்வாகம், நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வரி கட்டுறோம். ஆனால் எங்களுடைய வரிப்பணத்தை வாங்கியிருக்கிற அரசு அதிகாரிகள் இந்த நிமிஷம் வரை ஒன்றும் வராமல் இருக்காங்க. பக்கத்தில் PW 1 kilometre தான் இருக்குது அலுவலகம். அவங்களும் இதுவரை வந்து யாரும் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை. எங்கள்கிட்ட உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பாலத்தை வந்து உடனடியாக போட்டு சரி செஞ்சு தரணும். அப்படி வந்து எந்த அதிகாரி வரல அப்படின்னா எங்களுடைய சாலை மறியல் இந்த இடத்துல நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருப்போம். அப்படி காவல்துறை எங்களை கைது செய்வதாக இருந்தாலும் காவல்துறை எங்களை கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இது சம்மந்தமாக முறையான புகாரும் ஏதாவது கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் கிராம சபை கூட்டத்தில் வந்து கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து பஞ்சாயத்து கூட்டத்திலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் வந்து நம்ம வந்து இந்த தகவலை வந்து நம்ம வந்து அன்றைக்கி மனுவாக நம்ம கொடுத்துருக்குறோம். இப்படி ஒரு வாய்க்கால் இருக்குது, இதில் வந்து ஒரு உயிரிழப்பு, அதற்கான பதில் வந்து உடனடியாக போட சொல்கிறேன்னு சொல்லி அரசு அதிகாரிகள் சொன்னாங்க. இதுவரையும் செய்யலை.
மெத்தனமாக செயல்படுற.
மெத்தனமாக காவல்துறையை பொறுத்து, சாரி, அரசு அதிகாரிகளை பொறுத்தளவுக்கு மெத்தன போக்கா இருக்காங்க. அடுத்த ஒரு உயிர் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பொதுமக்கள் சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்குது.